இன்றைக்கி அன்சீன் லைவ்ல archana வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பிடாம உட்காந்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் சாப்பிட கூப்பிட்டுருப்பாங்க, அவங்க வந்திருக்க மாட்டாங்க. அப்போ நிக்சன் சொல்லுவாங்க, வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு. இல்லை ப்ரோ வேணாம் ப்ரோ, எல்லாருமே ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னை மட்டும் ஒரு தனியாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் உட்காந்து archana வந்து அவங்க எல்லார்ட்டையும் வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்காங்க, ஏன்னா ரொம்ப கார்னர் பண்ணுறாங்க, அவங்களோட பார்வை எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது, என்னை மட்டும் தனியாகவே ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அது உண்மையிலே நமக்கு பார்க்குறதுக்கு பாவமாக தான் இருக்குது. இதை நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, archana வந்து செல்ஃப் கார்னரிங் பண்ணுறாங்க, அவங்களே அவங்கள கார்னர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. நம்ம நேற்று வேறு பார்த்துட்டு தான் இருந்தோம். அவங்க வந்து மாயா கூட எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்கன்னு நம்ம எல்லாருமே பார்த்தோம். பட் ஜோவிகா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கூட சண்டை போட்டே ஆகணும்னு சொல்லி ஜோவிகா வந்து ஒரு எல்ரை கூட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பிரிவு வந்துச்சு. ஸோ இதில் வந்து archana self cornering பண்ணலாம், அவங்க எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகிட்டு இருந்தாங்க, எல்லாரு கூடயும் பேசிட்டு தான் இருந்தாங்க. பட் இந்த மாதிரி ஒன்று வந்ததுக்கப்புறம் நமக்காக இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டே இல்லை, உங்களை பார்த்தா எனக்கு ட்ரஸ்ட்டே வர மாட்டேங்குது, ஃப்ரெண்டாகவே தோண மாட்டேங்குது அப்படின்னு சொன்னப்புறம் நம்மளாக இருந்தாலுமே பேசுறதுக்கு ஒரு மாதிரி யோசனையாக தான் இருக்கும். அதுக்கு மேலே நம்மளை வந்து ரொம்ப பிடிச்சி இழுத்து பேசினா நம்ம பேசலாம், இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை தான் archana பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் archana வந்து செல்ஃப் கார்னரிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு archana மேலே ஒரு முத்திரை குத்தி archanaவே வந்து தன்னை தானே டார்கெட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.